கஷ்டம் கஷ்டம்னு நம்ம எல்லாரும் நிம்மதியை தேடி பக்தியோட கோயிலுக்கு போவோம். ஆனா கோவில்களெல்லாம் பாதுகாக்கக்கூடிய அறநிலைத்துறையுடைய அமைச்சர் திரு SekarBabu அவர்கள் வந்து அங்க வர பக்தர்களை அருவருக்கத்தக்க வகையில அநாகரிகமா தரம் தாழ்த்தி பேசி அமைச்சர் பேசுவாங்க. அதுவும் பொதுமக்களை பார்த்து நீங்க இப்படி எல்லாம் பேசுறதை கேட்கறதுக்கு தான் உங்களை அன்னைக்கு அமைச்சர் ஆக்கியிருக்காங்களா? உங்களுடைய வேலை என்ன? அதாவது அறநிலையத்துடைய முக்கியமான வேலை என்ன? கோவில்களை பாதுகாக்கிறது. கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அடிப்படை வசதியாவது இருக்கான்னு செஞ்சு கொடுக்கறது. ஆனா கோவிலுக்கு வர பக்தர்களை இப்படி திட்டுறதோ தரம் தாழ்த்தி பேசுறதோ கிடையாது. இதே மாதிரிதான் நீங்க மற்ற சமூகத்திலயும் மற்ற மதங்கள் இருக்கிற பக்தர்களை பார்த்து பேசுவீங்களா? இல்ல. அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். சமத்துவம், செக்குலரிசம் அது தமிழகத்துல இருக்கான்னு பார்த்தா கிடையவே கிடையாது. மத்த சிறுபான்மையினர்கள்லாம் வந்து பாதுகாப்பு, அவங்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கு பாதுகாப்பு அதெல்லாம் இருக்கு. ஹிந்து மக்களுக்கும் ஹிந்து வழிபடுற கோவில்களுக்கும் பாதுகாப்பு இருக்கான்னா கிடையாது. அது இன்னைக்கு எந்த எல்லைக்கு வந்து நிக்குது? ஹிந்து மக்களை, ஹிந்து பக்தர்களை, கோவிலுக்கு செல்லும் பக்தர்களை பார்த்து இவ்வளோ தரம் தாழ்த்தி பேசுறதுக்கு ஒரு திராணியை யார் கொடுத்தது? திரும்பவும் ஹிந்து மக்கள் எல்லாம் ஒரு டைம்க்கு ரெண்டு டைம் யோசிச்சுட்டு ஓட்டு போடுங்க. அப்புறம் தமிழகத்தை இரும்புக்கரம் கொண்டு காப்போம்னு சொல்லிட்டு இருக்காரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். யாரை இரும்புக்கரம் கொண்டு காப்பாத்திட்டு இருக்கீங்க? இங்க ரோட்ல பெண்கள் பாதுகாப்பா நடந்து போக முடியாது. அதற்கு காரணம் கஞ்சா. வட மாநிலத்திலிருந்து வர இந்த இளைஞர்களுக்கு பாதுகாப்பு இல்ல, காரணம் கஞ்சா. பள்ளி கல்லூரி போற மாணவ மாணவியருக்கும் கூட மதுவும் கஞ்சாவும் ஈஸியா கிடைக்குது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில நீங்க யாரை பாதுகாத்துட்டு இருக்கீங்க? கேட்டா மத்திய அரசாங்கம் தானே இதெல்லாம் கட்டுக்கோப்பு பண்ணணும், நாங்கெல்லாம் வந்து கண்ட்ரோல்ல தான் வச்சிருக்கோம் அப்படிங்கிறீங்க. என்னத்த கண்ட்ரோல்ல வச்சிருக்கீங்க? போலீசாருடைய முக்கியமான வேலை என்ன? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது, கஞ்சா இல்ல மத்த விஷயங்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ண வேண்டியது. ஆனா போலீசாரை நீங்க எங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்க? செவிலியர் போராட்டம், பொதுமக்கள் குப்பைக்காக போராட்டம், அதே மாதிரி அரசு ஆசிரியர்கள் போராட்டம். இந்த மாதிரி நீங்க கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் காப்பாத்தாம அதற்காக தங்களுடைய போ ஒரு உரிமைக்காக போராடும் பொதுமக்கள் மேல ஒரு வன்முறையை தூண்டுற வகையில ஒரு ஆசிரியரோட கையை உடைக்கிற இடத்துல நீங்க காவல்துறையை வச்சிருக்கீங்க. இதுக்காக உங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டோம். திரும்பவும் சொல்றேன், ஹிந்து மக்களும் சரி, தமிழகத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும்போது ஒரு நிமிஷம் நம்மளுடைய வாக்கை வித்தோம் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற தமிழகத்தினுடைய நிலைமை இன்னும் மோசமா மாறும். ஆஹ் இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி, அறநிலைத்துறையுடைய அமைச்சர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு SekarBabu ஐயா அவர்களே, நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ உங்களை நம்பி ஓட்டு போட்ட ஹிந்து மக்களும் ஹிந்து பக்தர்களும் அதைத்தான் சாப்பிடுறோம். நன்றி, வணக்கம்.